Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொன்ன மாதிரியே போன வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம், ஸ்பெசிஃபிக்காக vijay அவர்கள் இந்த பட்ஜெட்டை பயங்கரமாக எவ்வளோ டீகோட் பண்ணியிருக்காரோ அதை நம்மளும் டீகோட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். vijay அவர்கள் ட்வீட் போட்டாலும் போட்டார், கீழே வந்து அவருடைய படை தளபதிகள் வந்து அப்படியே ஃபயர் ஃபயராக விடுறாங்க. இவ்வளோ டீட்டெயிலான அனாலிசிஸ் நாங்கள் பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி. ஏதோ nirmala sitharaman அவர்களோட இவங்க பயங்கரமாக டீட்டெயில் அனாலிசிஸ் போட்ட மாதிரி இவங்க பண்ணுறாங்க. சரி, இவங்க வந்து சர்க்கார் படத்தில் vijay அவர்கள் மத்தியானம் ஒரு 2 மணி 3 மணிக்கு அப்புறம் எட்ரா உன்னோட ஓட்டர் ஐடி அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் சராசரியாக வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் இவங்க அதை நம்பி அதை விசிலடிச்சுன்னு இருப்பாங்க. இவங்களுடைய நம்பிக்கையை வந்து நம்ம குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் vijay பண்ண ஒரு அனாலிசிஸ் அப்படின்றது வந்து கரெக்டாக இருக்கா, நியாயமாக இருக்கா, லாஜிக்கலாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பட்ஜெட்டை குறை சொல்வது நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்மளுக்கே பல விமர்சனங்கள் எல்லாம் இருக்குது. பட் vijay அவர்கள் சொன்ன விமர்சனங்கள் கரெக்டான ஒரு பாதையில் வச்சிருக்காரா அப்படின்றது பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. சும்மாவே எல்லாருமே சொல்கிற மாதிரி தமிழகத்திற்கு ஒன்றும் பண்ணல, இது பண்ணல, அது பண்ணல, ஏழை மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இல்லை, வேலை வாய்ப்பு உருவாக்குறது இல்லை, இந்த மாதிரி ஸ்டாண்டர்டான டைலாக்ஸை வந்து சொல்லிடணும் அப்படின்றது என்ன இவங்களோட அரசியல் விளையாட்டில் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரே டைலாக் வச்சிடுறது, காப்பி பேஸ்ட் பண்ணிட வேண்டியது. ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஒன்று, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று அப்படின்னு போட்டுற வேண்டியது. இதில் vijay அவர்கள் புது பிளேயர் அப்படின்னோடனே பாராட்டவும் முடியல, திட்டவும் முடியல. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஏணி சின்னத்தில் ஒன்று ஒரு குத்து, தென்னை மர சின்னத்தில் ஒரு குத்து, இந்த மாதிரி மாநில அரசு திட்டினா மத்திய அரசு திட்டணும். இது பட்ஜெட்டுன்றது மத்திய அரசுக்காக தான். இதே ஒரு டெம்ப்ளேட்டை வச்சுப்பாங்க, வச்சுட்டு மாநில அரசு இதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி நெக்ஸ்ட் அந்த டெம்ப்ளேட்டும் இப்போ தமிழக பட்ஜெட் தாக்கல் ஆக போதில்ல, அதுலேயும் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் சொல்கிறாரு, 12 லட்சம் அந்த உச்சவரம்பு, வருமான வரி உச்சவரம்பு ஏற்றி வச்சது வந்து ஓகே, நாங்கள் கிராண்டட், நாங்கள் வந்து அதை பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே thalapathy vijay அவர்களுக்கு பெரிய மனசு தான். இந்த இப்போ புதுசாக எல்லாரையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தேர்தல் பரப்பு செயலாளர், சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் வந்து ஐடி விங்கு, அப்புறம் ராஜ்மோகன் அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளர். ஸோ ராஜ்மோகன் அவர்கள் வந்து நம்மளுக்கு ஒப்பீனியன்லாம் பெரிய அளவுக்கு இல்லை, அவர் வந்து ஒரு நல்ல சிறந்த பேச்சாளர், கொள்கையை பரப்புவதற்கு அவர் போதும்னு நினச்சிட்டார் போல. அந்த மாதிரி ஐடி விங்கில் வந்து ஒரு நிர்மல்குமார் அவர்கள் தான் இதெல்லாம் எழுதி கொடுத்தாரா அப்படின்னு தெரில. ஃபஸ்ட் எடுத்தோடனே மங்களகரமாக பாராட்டிட்டாங்க. ஏன்னா நிர்மல்குமார் அவர்கள் பிஜேபியிலேருந்து தான் அதிமுக போனாங்க, ஃபஸ்ட்டு மங்களகரமாக பாராட்டிட்டாங்க. அப்புறம் தான் ஒரு சூப்பரான பாயிண்ட் கொண்டு வந்தார் vijay அவர்கள். பெட்ரோல் டீசல் விலை பற்றியோ ஜிஎஸ்டி பற்றியோ இதை வந்து மென்ஷன் பண்ணல. பெட்ரோல் டீசலுக்கு ஜிஎஸ்டியை குறைக்கணுமோ இல்லை ஜிஎஸ்டியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்லிட்டு. இல்லை உண்மையிலே vijay அவர்களுக்கு கொஞ்சமாவது பேசிக்கான ஃபினான்ஸ் நாலேஜ் இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து தெரியும், ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தி ஒரு லாவாக கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரணுமா வேணாவா, இல்லைன்னா ஜிஎஸ்டியை வந்து இந்த விஷயத்துக்கு ரேட்டு ஏற்றணுமா குறைக்கணுமா, எவ்வளோ ரேட்டில் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து பாராளுமன்றம் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை, ஜிஎஸ்டி கவுன்சில் தான் ஃபிக்ஸ் பண்ணுது. சரி, ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்ன அப்படின்றது vijay அவர்களுக்கு தெரியலன்னா நம்மளே சொல்லலாம். அது எல்லா மாநிலத்தோட நிதி அமைச்சரும் நம்மளுடைய தேசத்திற்கான நிதி அமைச்சரும் அவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு மீட்டிங் பண்ணி அதுதான் ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து கன்சென்சஸ் பேஸ்ட், அதாவது எல்லாரும் ஒருமனதாக அக்செப்ட் எது பண்ணுறாங்களோ, ஓட்டெடுப்பெல்லாம் கிடையாது. அதாவது பாஜக ஆளும் மாநிலங்கள் எல்லாம் கை தூக்கிட்டு இல்லைப்பா பெட்ரோல் டீசல் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லலை, பாஜக ஆளும் மாநிலங்கள் மட்டும் கை தூக்கிட்டு இதுக்கு 10% போடு அதுக்கு 5% போடுன்னு யாரும் டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ணல. எல்லா மாநிலத்தின் நிதி அமைச்சர்களும் ஒத்துக்கொண்ட பிறகுதான் ஒரு முடிவை வந்து எடுக்கிறாங்க. இப்போ வரைக்குமே அது கன்சென்சஸ் பேஸ்டாக தான் போயிட்டு இருக்கு. பெட்ரோல் டீசல் விலையை வந்து பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு யார் சொல்றாங்க தெரியுமா? முக்கியமாக மகாராஷ்டிராவும் Tamil Nadu ம் தான். சரி, மகாராஷ்டிரா கூட பாஜக ஆளும் மாநிலம்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து உத்தவ் தாக்கரே, காங்கிரஸ், அப்புறம் சரத்பவார் அவர்களுடைய கட்சி 3 பேரும் கூட்டணியில் இருந்த போதும் அவங்க பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. Tamil Nadu டில் அதிமுக இருக்கும்போதும் சரி, இப்போ திமுக 4 வருஷமா இருக்கே இவங்களும் சரி, ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் டீசல் விலையை கொண்டு வரக்கூடாது அப்படின்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. காரணம் வெவ்வேறு விஷயங்கள். அதாவது வெளியில இருந்து ட்வீட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி தான், வெறும் கையை வச்சுருக்கிறவன் எப்படி வேணாலும் ஆட்டலாம், எண்ணெய் கரண்டியை வச்சுருக்கிறவன் வந்து கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் ஆட்டணும் அப்படின்றத அவர் சொன்ன ஒரு வாக்கியம். அதை விஜய் அவர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஏன் கவர்மெண்ட் வந்து Tamil Nadu அரசு வந்து முக்கியமாக பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு நிதி மேலாண்மை இருந்தால் தான் ஓரளவுக்கு புரியும். சரி, நாங்கள் பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி கொண்டு வரத்துக்கு Tamil Nadu மட்டும் ஒத்துக்கினாலும் மகாராஷ்டிரா மீண்டும் அது பண்ணணும். ஸோ இது ஒரு கன்சென்சஸ் பேஸ்ட் அப்படின்றது முக்கியமாக ஜிஎஸ்டியில் ஒரு பொருளை கொண்டு வரது, இந்த பாப்கார்னுக்கு கொண்டு வந்துட்டாங்க, பக்கோடாவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு நாளைக்கு என்ன பண்ணாலும் தமிழக நிதி அமைச்சரும் அதில் உடன்பட்டிருக்கிறார், அவரும் ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத விஜய் அவர்கள் புரிந்து கொள்வாரா இல்லையா அப்படின்றது தெரியல. இதில் ஒரு முன்னுக்கு பின் முரணான ஒரு விஷயமும் விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார். 2 கோடி பேர், 2 கோடி வரைக்கும் லோன் கொடுக்குறோம் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, முதல் முறையாக பிஸ்னஸ் பண்ண வரக்கூடிய உமனுக்கு வந்து நாங்கள் 2 கோடி வரைக்கும் லோன் கொடுக்கறதுக்கு ஸ்கீம்ஸ் உருவாக்குறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை மனதார பாராட்டும் விஜய் அவர்கள் அடுத்து ஒரு கடைசி லைன்ல வந்து புதிதாக வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் லைன்ல தான் பிஸ்னஸ் உமனே உருவாக்குறோம்னு சொல்றாங்க. ஒரு லேடி ஒரு ஆண்டர்பிரினர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சா குறைஞ்சபட்சம் ஒரு 4-5 பேருக்காவது வேலை வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களா? ஸோ ஒரு பெரிய பிஸ்னஸ்ன்னு அவங்க ஆரம்பிச்சாங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வரும். இதெல்லாம் வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஸ்கீம் தான். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பட்ஜெட்டில் வந்து நாங்கள் ஒரு 5000 பேருக்கு வேலை கொடுக்க விரும்புகிறோம் அப்படின்னு அவங்க டைரெக்டாக அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஒரு ஸ்கீம் மூலமாகத்தான் இந்த வேலை வாய்ப்புன்றது உருவாகும் அப்படின்றது வந்து இவருக்கு தெரியல போல. சரி, இனிமேல் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு நியாயமான ஒரு கொஷினாக தான் இருந்தது. இரும்பு நாகரிகம் அப்படின்றது வந்து தமிழகத்தில் தான் தொடங்கியது அப்படின்றத ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். அதற்கான ஒரு பட்ஜெட் ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக அங்கங்கே எக்ஸ்கவேட் பண்ணுறதுக்கான பட்ஜெட்டை அறிவித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அறிவிப்பாங்களா இல்லையா அப்படின்றது இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆர்கியாலஜிக்குன்னு தனியாகலாம் பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது நம்மளுக்கு வந்து நினைவில் இல்லை. பட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தால் அது ஒரு ஜென்யூனான ஒரு விஷயமாக இருந்திருக்கும். ஏன்னா தமிழ் தேசத்திற்கு, ஒரு தமிழ் இனத்திற்கு, தமிழ் மாநிலத்திற்கு வந்து தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் கொடுக்குற ஒரு விஷயமாக தான் இருக்கும், ஒரு ஹானர் பண்ணுற ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதை அவர்கள் சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான இதுவும் இல்லை. பட் that doesn't mean இவங்க வந்து நிதியை ஒதுக்க போகிறதில்லை அப்படின்ற மாதிரி நம்மால் எடுத்துக்கொள்ள முடியாது. ஸோ இது கேட்டது ஒரு ஜென்யூன் கன்சர்னாக நம்ம வந்து பார்க்கணும். அண்ட் அசட் மானிட்டைசேஷன் அப்படின்ற வார்த்தையில அவர் குறை கண்டுபிடிக்கிறார். அதாவது அசட் மானிட்டைசேஷன் சொன்ன உடனே பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இந்த சொத்தெல்லாம், பொதுத்துறை நிறுவனங்களுடைய சொத்துக்களை இவங்க வித்துருவாங்களோ தனியாருக்கு அப்படின்ற மாதிரி இவருக்கு டவுட் இருந்திருக்கு. சரி, நம்ம போன வீடியோவிலே சொன்ன ஒரு விஷயம் தான். உங்ககிட்ட ஒரு அசட் இருக்கு, ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டை நீங்கள் விற்றாலும் அதுலேருந்து காசு வரும். இல்லை அந்த வீட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணி பட்டி டிங்கரிங் பார்த்து அதை ஒரு வாடகைக்கு அப்படின்னு விட்டீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து காசு வரும். உங்ககிட்ட இருக்கிற ஒரு அசட்டை எப்படி அதை மானிட்டைஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்கணும். சில பேர் ஃபார் எக்ஸாம்பிள் அகைன் உங்களுக்கு கோல்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் கோல்டு இருக்குது, அது வீட்டில் வச்சுருக்கீங்க, அசட்டாக இருக்குது. பட் அந்த கோல்டை வந்து ஒரு கடையில் போய் வச்சு அதை கொஞ்சம் காசு வாங்கி அந்த காசை ஒரு பிஸ்னஸ் நிறைய பேர் வந்து போடுவாங்க. ஸோ இதுவும் ஒரு அசட் மானிட்டைசேஷன் தான். எல்லாத்துக்குமே வந்து இந்த திராவிட கட்சிகளாகட்டும், திமுக அதிமுக ஆகட்டும், எல்லாமே வந்து சின்ன ஒரு விஷயம் சொல்லிட்டா போச்சு, தனியாருக்கு வித்துட்டாங்க, இந்தியாவே வித்துட்டாங்க, எல்லாரையும் பாகிஸ்தானுக்கு போக சொல்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு இவங்க ஒரு ஹங்கமா கிரியேட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட விஜயும் ஓகே அசட் மானிட்டைசேஷன் ஏதோ போட்டாங்களா, நம்மளும் அந்த வார்த்தையை எழுதிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கு. அண்ட் இன்னொரு ஸ்டாண்டர்டான வார்த்தையை சொல்லிட்டாங்க, விலைவாசி கட்டுப்படுத்துவதற்காக எதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை அப்படின்ட்டு. அகைன் இவர் என்ன நினச்சிருக்கான்னு தெரியல. விலைவாசி கட்டுப்படுத்துவது அப்படின்னா பீப்புளோட ஸ்பெண்டிங் பவரை டேரெக்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 12 லட்சம் வரைக்கும் பண்ணுறதுக்கு. விலைவாசி நிச்சயமாக ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்க வாய்ப்பு தான் இருக்குது. பொட்டேட்டோவோட விலை வந்து 10 ரூபாய்க்கு மேலே இருக்காது, காலிஃப்ளவரோட விலை வந்து 20 ரூபாய்க்கு மேலே இருக்காது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணணும்னு இவர் நினச்சாரா, அது பேர் தான் விலைவாசி நினைக்கிறாரா என்ன அப்படின்றது புரியல. அண்ட் பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் அணு சக்தியிலேருந்து பண்ணுறது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அணுசக்தியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உலகமே ஃபியூச்சரில் வந்து அதுக்கான போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்மால் மறுக்க முடியாது. ஏன்னா எல்லாருமே எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரி மூவ் ஆகணும்னு பார்க்குறாங்க. ட்ரெடிஷ்னலாக அந்த கோல்லேருந்து ஹீட் பண்ணுறது வந்து கிடைக்கிறது வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு மாற்று சக்திகள் இவர் சொல்கிற மாதிரி விண்ட் எனர்ஜி ஆகட்டும், சோலார் எனர்ஜி ஆகட்டும், இதெல்லாம் மாற்று சக்திகளாக இருந்தாலும் இந்தியா போன்ற மிகப்பெரிய தேசத்திற்கு முழுமையாக அதை பூரணமாக கொடுக்குற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. உலகத்தின் தேவை வந்து நிச்சயமாக அணுசக்தி மூலமாகத்தான் இருக்க முடியும் அப்படின்றது இன்றைய நிலையாக இருக்கிறது. ஸோ அதுக்கான ஃபியூச்சர் கோல்ஸில் வந்து நிச்சயமாக கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணுறதுல ஆச்சரியம் எதுவும் இல்லை. சரி, இதெல்லாம் பேசியாச்சுல. தமிழகத்துக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நிதி கொடுக்கல அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இதில் என்ன நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியலன்னா, சரி, மாநிலங்களுக்கு வரி பகிர்வுல தான் அதிகமான செலவு கவர்மெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு ரூபா கையில் ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா, மொத்தமாக ஒரு ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா, அது 22 பைசா மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற எல்லாமே அடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடனுக்கான வட்டி கொடுக்கறதெல்லாம் இன்னொரு 20 பைசா இருக்குது. ஸோ 22 பைசா மாநிலங்களுக்கு தான் கொடுக்கிறார்கள் அப்படின்னும் போது தமிழகத்துக்குன்னு தனியாக நிதி கொடுக்கணும்னு ஏதாவது எதிர்பார்க்குறாரா என்னன்னு புரியல. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நேராக nirmala sitharaman அவர்கள் வந்துட்டு தமிழகத்துக்கு 1000 கோடி, ஆந்திராவுக்கு 2000 கோடி, இவங்களுக்கு 500 கோடி அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அது நிச்சயமாக நடக்காது vijay அவர்களே. ஒட்டுமொத்தமாக மாநிலத்தின் நிதி பகிர்வு அப்படின்றது தான் இருக்கும். வேற வேற இடத்துல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்கீம்ஸ் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த முறை பீகாருக்கு சிலது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அடுத்த முறை வேறொரு மாநிலத்துக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எந்தெந்த இடத்துல தேர்தல் வருதோ அங்கே மட்டும் தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு குறையாக சொல்லியிருக்கிறார்கள். இது குறையாக பார்க்க முடியாது. ஒரே வாட்டி வந்து இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் வந்து நம்ம திட்டங்களை வந்து அறிவித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒவ்வொரு முறை ஒவ்வொரு மாநிலத்துக்கு பண்ணுறாங்க. அதில் அவர்களுக்கு அரசியல் நோக்கம் இருப்பதில் ஆச்சரியம் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ நீங்களே வந்து எதுக்கு பரந்தூருக்கு மட்டும் போனீங்க, வேங்கை வயலுக்கு போல அப்படின்னு யாராவது கொஸ்டின் கேட்டால் அது ஒரு அரசியல் நோக்கம் இருக்குது. விவசாயிகள் காலடி மண்ணை தொட்டு நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். சரி, அடுத்து vijay அவர்கள் தமிழக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட போகிறது. ஸோ எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் இப்போ பண்ண ஆரம்பிப்பாங்க. அதில் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நம்மளோட கெஸ் என்னன்னா, இதே விஷயத்தை காப்பி பேஸ்ட் பண்ணி தமிழகத்தில் வேலைவாய்ப்பு உருவாகிறதுக்காக ஒன்றும் கிடையாது, தமிழகத்தில் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஊருக்கு எதுவும் கொடுக்கல, அந்த ஊருக்கு எதுவும் கொடுக்கல, இந்த விஷயம் பண்ணல, விலைவாசி குறைப்பதற்கு எதுவும் பண்ணலன்னு கிட்டத்தட்ட இதே காப்பி பேஸ்ட் பண்ணி தான் போக போகிறாரு. ஸோ தமிழக நிதிநிலை அறிக்கை வரும்பொழுது நீங்கள் விஜயோட இன்றைய ட்வீட்டையே பார்த்துட்டு திருப்பி அப்போ போனீங்கன்னா எந்த அளவுக்கு அது ரிப்பிட்டேஷன் மோடில் இருக்குது அப்படின்றத நீங்களும் கண்டுபிடிச்சிடலாம். vijay அவர்கள் அறிக்கையை பற்றி எஃபெக்டிவாக பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்னு உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.